தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கி தொடர்ந்து உயர்கின்றது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி அரசியல் களத்தில் தனித்து போட்டியிடுகிறது. நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் 8.2% வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றது. தனக்கென்று சொந்தமாக ஒரு தனி சின்னத்தை நிரந்தரமாக பெற்றது, விவசாய சின்னத்தை பெற்றது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அரசியல் களத்தில் இறங்கியுள்ளார். நடிகர் விஜயால் சீமானுக்கு பாதிப்பு என்று பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை போல் தெரிகிறது. என்னவென்று சொன்னால், விஜய் ரசிகர்களே விஜய்க்கு ஓட்டு போடுவார்களா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்று சொன்னால், அரசியலுக்கு விஜய் வந்ததை வரவேற்றார்கள். ஆனால் அவருடைய தேர்ந்து கொண்ட பாதை அவர்களுக்கு பல சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. முதலாவதாக, நடிகர் விஜய் சொந்தமாக தன்னிச்சையாக முடிவெடுத்து அரசியலுக்கு வரவில்லை. பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ, இந்த இரண்டு கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியின் தூண்டுதலின்படிதான் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தார் என்று அவர்கள் சந்தேகிக்கிறார்கள். அடுத்ததாக, பொதுமக்களுக்காக நடிகர் விஜய் களத்தில் இறங்கவில்லை. மூன்றாவதாக, அவர் வீட்டை விட்டு வெளியே வர மறுக்கின்றார். அவரை பார்ப்பது மிகவும் கஷ்டமாக உள்ளது. கட்சித் தலைவராக இருக்கும் பொழுதே அவரை பார்க்க முடியவில்லை. முதலமைச்சராகிவிட்டால் அவரை பார்க்க முடியுமா என்று விஜய் ரசிகர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். மேலும் தமிழக வெற்றி கழகத்தில் கோஷ்டி பூசல் தாண்டவமாடுகிறது. கட்சி பதவிக்கு 20 லட்சம் முதல் 50 லட்சம் வரை வாங்குகிறார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் சீட்டு கேட்டு விண்ணப்பிக்க 1 கோடி ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் விஜய் ரசிகர்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். கட்சியில் தொண்டர்கள் வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் விஜய்க்கு வாக்களிப்பார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் ஆரம்பத்தில் விஜய்க்கு இருந்த ஒரு எதிர்பார்ப்பு தற்பொழுது இல்லை. சீமான் களத்தில் அடித்து விளையாட ஆரம்பித்துள்ளார். தொடர்ந்து மக்களுக்காக ஏதாவது ஒரு போராட்டத்தில் களமிறங்கியுள்ளார். இதனால் மக்கள் மத்தியில் சீமானின் மதிப்பு உயர்ந்து வருகிறது. ரெட் ஈகிள் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கி உயர ஆரம்பித்துள்ளது. ஒவ்வொரு தொகுதியிலும் ரெட் ஈகிள் நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தி வருகிறது. இதில் 29-இலிருந்து 34% வரை நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பெற்றுள்ளது. தற்பொழுது சிவகங்கை மாவட்டத்தில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. காரைக்குடியில் 34% வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. அதே போன்று திருவாடனையில் 30% வாக்குகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. ஆக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கி ஏறுமுகமாக உள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகள், 30%க்கும் அதிகமான வாக்குகள் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெற்றி கூட நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும். அதாவது ஒரு சில தொகுதிகள் என்று சொல்வதை விட கணிசமான தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வெற்றியடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் சரிவு ஏதும் இல்லை. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்தால் நாம் தமிழர் கட்சிக்கோ சீமானுக்கோ எந்த பாதிப்பும் இல்லை என தெரிய வந்துள்ளது.